உலக மக்களை அச்சுறுத்தும் சவாலான ஒரு கொடிய நோயாக உருவாகிறது உடல் பருமன். உலக அளவில் உடல் பருமனால் பாதிக்கப்பட்ட நூறு கோடிக்கும் அதிகமான மக்களில் எண்பத்தி எட்டு கோடி பெரியவர்கள், பதினைந்து கோடியே தொண்ணூறு லட்சம் குழந்தைகள் உள்ளனர். இது தொடர்ந்தால் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்திற்குள் இரண்டு புள்ளி ஏழு பில்லியன் பெரியவர்கள் அதிக எடை அல்லது உடல் பருமனால் வாழலாம் என ஆய்வுகள் சொல்கின்றது. உடல் பருமன் என்பது ஒரு நபரின் ஆரோக்கியத்தை ஆபத்தில் ஆழ்த்தக்கூடிய ஒரு கொடிய நோய். உடல் பருமன் கட்டுக்குள் இல்லை என்றால் சர்க்கரை நோய் தொடங்கி இதய நோய் மற்றும் உயிரை கொல்லும் புற்றுநோய் வரை ஏற்படுத்த வாய்ப்புள்ளது. குறுகிய காலத்தில் உடல் எடை விரைவாக அதிகரிப்பது நல்ல விஷயமல்ல. ஆராய்ச்சியின்படி நாற்பது முதல் எழுபத்தி ஏழு சதவிகித மாறுபாடு பரம்பரை காரணமாக உண்டாகிறது. திடீரென அதிகரித்தால் என்ன செய்வது? பெரும்பாலான மக்கள் அதிகரித்த எடையை குறைக்க ஜிம்மில் மணிக்கணக்கில் வியர்த்து விறுவிறுத்து விலை உயர்ந்த டயட் முறைகளையும் பின்பற்றுகிறார்கள். அப்படியும் பலருக்கு பயனளிக்கவில்லையா? அப்படியான நோய்க்கு எளிமையான மருத்துவம் உள்ளதா? இதற்கு தீர்வுதான் என்ன என்ற கேள்விக்கு ஒரே பதில், சித்தர்களின் முறையில் பல்வேறு அரிதான மூலிகைகளை கொண்டு தயாரிக்கப்படும் டாக்டர் ஸ்லிம் பவுடர். உடல் எடை உடனே குறைய வேண்டுமா? அதுவும் எந்த பக்க விளைவுகளும் இல்லாமல்.
என் பேர் ரஞ்சிதா. நான் நாமக்கல் மாவட்டம். ஹவுஸ் ஒய்ஃப் அண்ட் ஒர்க்கிங் உமனாக இருந்துட்டுருக்கேன். டெய்லி காலையில் எந்திரிச்சோடனே பார்த்தா எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கும். என்னால் போய் குக் பண்ணுறதுக்கே எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். எதனால இந்த ப்ராப்ளம் வந்திருக்கும் அப்படின்னா, மெயினாக சொன்னது அவங்க எல்லாருமே சொன்னது வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படிங்கிறதா சொன்னாங்க. ஷோல்டர் பெயின், பேக் பெயினும் இருக்கும். நிறைய மெடிசன்ஸும் எடுத்து பார்த்துட்டேன். அப்பயுமே எனக்கு அதுக்கான ப்ராப்பர் சொல்யூஷன் எனக்கு கிடைக்கல. டூ ஆர் த்ரீ ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து போய் பார்த்துட்டேன். எல்லாமே வந்து சர்ஜரி தான் ப்ரிஃபர் பண்ணாங்க. எனக்கு பயமாக இருந்துச்சு. அந்த டைமில் தான் நான் வந்து ஆட் பார்த்தேன். டாக்டர் ஸ்லிம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஒரு ஃபார்ட்டி டு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்லேயே எனக்கு நல்ல ரிசல்ட் இருந்துச்சு. பேக் பெயின் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. Seven to eight K G reduce பண்ணினேன். மெயினாக ஹேர் ஃபாலும் இல்லை. குக்கிங்கில் இருந்து எல்லாமே என்னால் கரெக்டாக பண்ண முடியுது. ஹோம் ஒர்க் எல்லாமே நான் தான் பண்ணிட்டு இருக்கேன். மறுபடியும் நான் டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணியும் பார்த்தேன். இல்லை இப்போ ஓரளவுக்கு நார்மலாக தான் இருக்குது, உங்களுக்கு சர்ஜரிலாம் எதுவும் தேவையில்லை அப்படின்ட்டாங்க. எதனால இந்த ப்ராப்ளம் வந்திருக்கும் அப்படின்னா வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படிங்கிறதா சொன்னாங்க. இப்போ அதுலேருந்து எனக்கு அந்த ப்ராப்ளம்ஸ் வந்து குறைஞ்சிருந்துச்சு. மேபி நான் வந்து இதை பண்ணாமல் நான் சர்ஜரி அப்படின்னு போயிருந்தேன்னா லைஃப் லாங் எனக்கு பேக் பெயின் இருந்துகிட்டே தான் இருக்கும். நான் இது வந்து வெறும் வார்த்தைக்காக சொல்லலை, நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு seven to eight K G reduce பண்ணினேன். எனக்கு நல்ல ரிசல்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக உங்களுக்கும் அதே ரிசல்ட் இருக்கும்னு நான் நம்புகிறேன். என்னோட இயல்பு வாழ்க்கையை நான் மறுபடியும் திரும்ப பெற்றிருக்கேன். இது எல்லாத்துக்கும் முக்கியமான காரணம் டாக்டர் ஸ்லிம் மட்டும்தான்.
டாக்டர் ஸ்லிம் பவுடர் உடல் பருமனை குறைத்து உடலில் உள்ள அதிகப்படியான கொழுப்பை கரைத்து தொப்பையை குறைக்கிறது. மேலும் சதை போடுவதை தடுக்கிறது. குடல் சுத்தமே உடல் சுத்தம் என்பார்கள். அப்படி உங்கள் குடலையும் உடலையும் சுத்தம் செய்யும் சூப்பர் டீடாக்ஸ் பவுடர் இந்த டாக்டர் ஸ்லிம் பவுடர். உடல் இளைத்து அழகான தோற்றம் பெற டாக்டர் ஸ்லிம் பவுடர். மேலும் வாய்வு தொல்லை, மலச்சிக்கல், குடல் புண், அஜீரணம், மாதவிடாய் பிரச்சனை, சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், அனைத்து மூட்டு வலி, சோர்வு, இரத்த சோகை, உடல் வெப்பம், மூலம் மற்றும் அனைத்து வயிற்று உபாதைகளை நீக்கி உடலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் அற்புத அருமருந்து டாக்டர் ஸ்லிம் பவுடர். பொடி ஒன்று பலன் நூறு. டாக்டர் ஸ்லிம் பவுடர் உங்கள் இல்லம் தேடி வர இந்த டோல் ஃப்ரீ நம்பருக்கு உடனே மிஸ் கால் கொடுங்க. Double eight double zero nine double zero four nine four. இது doctor slim fat to fit.
நான் சௌமியா, நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப். ஸோ ஹவுஸ் ஒய்ஃப்னாலே எல்லாருக்குமே தெரியும் நிறைய சேலஞ்சஸ் இருக்குன்றது. டே பை டே நான் எந்த வேலை எடுத்தாலும் எனக்கு ரொம்ப டயர்டாகவே ஃபீல் ஆகிட்டு இருந்தது. Back pain, joint pain and neck pain எல்லா பெயினுமே இருந்துச்சு. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆட் பார்த்தேன், என்னோடய ஃப்ரெண்ட் சஜஷன் பண்ணி நல்ல ஒரு ஹெர்பல் ப்ராடக்ட் எனக்கு கிடச்சிது. ஸோ நானும் வாங்கி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்த்தேன். டாக்டர் ஸ்லிம்மோட முக்கியமான ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒபீஸ்க்காக ஒரு விஷயந்தான். ஸோ நடுவில் நான் ரொம்பவே வெயிட் கெயின் பண்ணியிருந்தேன். ஸோ இதை எடுத்துகிட்டு ஜஸ்ட் ஒன் மந்த்லேயே எனக்கு நல்ல ஒரு ரிசல்ட் இருந்துச்சு. டென் கேஜி வரைக்கும் எனக்கு வெயிட் லாஸ் ரிசல்ட் இருந்துச்சு. இது முழுக்க முழுக்க ஹெர்பல் ப்ராடக்ட், எக்ஸ்ட்ராடினரி ரிசல்ட்டு கிடச்சிருக்கு. பாடி வைஸாகவும் சரி, ஹெல்த் வைஸாகவும் சரி, ஒரு டிப்ரெஷன் வந்துட்டு கம்மியாயிட்டு ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக நான் இப்போ ரொம்பவே ஹாப்பியாக இருக்கேன். ஒர்க் நான் ரொம்பவே வந்து ஸ்லோவாக பண்ணிகிட்டு இருந்தேன். ரொம்ப ஆக்டிவாக நான் ஃபீல் பண்ணுறேன் இந்த டாக்டர் ஸ்லிம் பவுடர் எடுத்ததுலேருந்து. இது எப்படி யூஸ் பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி நைட்டு வந்து பிஃபோர் நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஒன் கிளாஸ் வார்ம் வாட்டரில் ஒன் டேபிள் ஸ்பூன் நீங்கள் மிக்ஸ் பண்ணி அதை வந்து இன்டேக் பண்ணிக்கணும் டெய்லி நைட் பிஃபோர் தூங்க போகிறதுக்கு முன்னாடி. ஸோ இந்த டாக்டர் ஸ்லிம் வந்துட்டு நான் ஒபியஸ்க்காக தான் நான் வாங்கினேன். பார்த்தீங்கன்னா இதை நான் எடுக்கிறதுலேருந்து எனக்கு ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாமே, பேக் பெயின், நெக் பெயின் எல்லாருக்குமே, ஜாயிண்ட் பெயின் எல்லாமே எனக்கு கிளியர் ஆகிருக்கு ஒன் வித்தின் ஒன் மந்தில். நீங்களும் வீட்லேயே இருந்து ஸ்லிம் ஆகணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த டாக்டர் ஸ்லிம் எடுத்துக்கோங்க டெய்லி. நீங்களும் வந்துட்டு ரொம்ப கடுமையாக ஜிம் அண்டு டயட் ஃபாலோ பண்ணாமல் இந்த ஹெர்பல் ப்ராடக்ட் மட்டும் எடுத்துக்கிட்டு நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணலாம் வீட்டில் இருந்தே. Thanks for doctor slim.
இயற்கையான முறையில் பக்க விளைவுகள் இல்லாமல் உடல் எடையை குறைத்து அழகான ஆரோக்கியமான உடல் அமைப்பை பெற டாக்டர் ஸ்லிம் பவுடர்.
யாரெல்லாம் சாப்பிடலாம்? டாக்டர் ஸ்லிம் பவுடரை எடுத்துக்கொள்ள எந்த வயது வரம்பும் கிடையாது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை சாப்பிடலாம். ரசாயனம் இல்லாத நூறு சதவிகித மூலிகை மருந்து டாக்டர் ஸ்லிம் பவுடர். மற்ற நோய்களுக்கு மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொள்பவர்களும் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம்.
அந்த என் பேர் பார்வதி. மூட்டு வலி, மண்டை வலி, புடனு வலி, கால் வலி, கண்ணு வலி, எல்லா வலியும் இருந்தது. எந்த வேலையும் செய்ய முடியாது. வீட்டு வேலை செய்ய ரொம்ப கஷ்டப்பட்டேன். டாக்டர் திரும்ப எடுத்தும் பிறகு நல்லா வேலை செய்கிறேன். இப்போ நல்லா இருக்கிறோம், உடம்பு நல்லா இருக்குது. அதை குத்துரச்சியும் நல்லா இருக்கிறேன். டாக்டர் திரும்ப எடுத்தும் பிறகு இப்போ நல்லா நடக்கிறேன், நல்லா இருக்கிறேன். உடம்பு குறைய முடியும், இப்போ நல்லா இருக்கிறேன். நீங்களும் வாங்கி பயன்படுத்தி பாருங்க, நல்லா இருக்கிறேன்.
டாக்டர் ஸ்லிம் பவுடர் உங்கள் இல்லம் தேடி வர இந்த டோல் ஃப்ரீ நம்பருக்கு உடனே மிஸ் கால் கொடுங்க. Double eight double zero nine double zero four nine four. இது doctor slim fat to fit.
என் பேர் ராஜாம்பாள், கரூரில் இருக்காங்க. அஞ்சாறு வருஷமாக மூட்டு வலி, கை கால்லாம் வலி, நடக்க முடியறதில்ல, வேலை செய்ய முடியறதில்ல. அப்புறம் மாத்திரை ஏதோ மருந்து சாப்பிட்டுக்கிட்டு ஆஸ்பத்திரி போக வேண்டியதாக பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். வெயிட் போட்டுச்சு அதிகமாக. அப்புறம் கால் வலியெல்லாம் ரொம்ப வந்துடுச்சு, முட்டி வலியெல்லாம். டாக்டர் ஸ்லிம் ம மருந்து வாங்கி வந்து கொடுத்தாங்க, சாப்பிட்டேன். வலி இல்லாமல் நல்லா இருக்கிறேன், ஆரோக்கியமாக நல்லா வேலை செஞ்சுக்கிறேன். எண்பத்தி மூணு இருந்த இடம் இப்போ கொஞ்சம் எழுபத்தி மூணு இடம் ஆகிட்டேன். கிட்டத்தட்ட பத்து கிலோ குறைஞ்சிட்டேன். இப்போ வந்து வெயிட்டு குறைஞ்சோடனே கால் வலியாக சரியாயிடுச்சு கொஞ்சம். டாக்டர் ஸ்லிமுக்கு ரொம்ப நன்றிங்க.
டாக்டர் ஸ்லிம் பவுடர் உங்கள் இல்லம் தேடி வர இந்த டோல் ஃப்ரீ நம்பருக்கு உடனே மிஸ் கால் கொடுங்க. Double eight double zero nine double zero four nine four. இது doctor slim fat to fit.
Hey hello guys, N name Kamali. நான் விஜே மாடலிங் பண்ணிகிட்ருக்கேன். மாடலிங் பண்ணாலே என்னென்ன ப்ரெஷர் இருக்கும்னு உங்களுக்கும் தெரியும். நிறைய ட்ராவல் பண்ணணும், ஃபுட் சரியாக பார்த்துக்க முடியாது, உடம்ப டேக் கேர் பண்ணிக்க முடியாது. பாடி எல்லாத்தையும் டீடாக்ஸ் பண்ணுறதுக்காக நான் நிறைய இடத்துல பார்த்து சர்ச் பண்ணி தேடி எடுத்த ஒரே ப்ராடக்ட் தான் டாக்டர் ஸ்லிம். ஸ்கின் க்ளோ ஆகுறதுக்கு ரொம்ப ஆக்டிவாக இருக்கேன். இப்போது என்னோட ஒர்க்கில் வந்து நிறைய ஆக்டிவாக இருக்கிறேன் நான். இது எல்லாத்துக்குமே ரீசன் வந்து டாக்டர் ஸ்லிம் தான். போக போக உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும். தினமும் இன்டேக் பண்ண பண்ண உங்களுக்கே பயங்கரமான டிஃப்ரென்ஸ் தெரியும். பயங்கர லேசியாக இருந்து பயங்கர ஆக்டிவாக ஆவீங்க. ஸ்கின் க்ளோ, பாடி டீடாக்ஸ், இது மாதிரி நிறைய இருக்குது. டாக்டர் ஸ்லிம் வந்து ஒரு ப்ராடக்ட் தான். ஆனால் உங்களுக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா பாடியில் நிறைய பெனிஃபிட்ஸாக இருக்கும். நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரிசல்ட்ஸ் வரதை நீங்களே பார்ப்பீங்க. டாக்டர் ஸ்லிம் பவுடர் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம்.
டாக்டர் ஸ்லிம் பவுடர் உங்கள் இல்லம் தேடி வர இந்த டோல் ஃப்ரீ நம்பருக்கு உடனே மிஸ் கால் கொடுங்க. Double eight double zero nine double zero four nine four. இது doctor slim fat to fit.
என் பேர் பத்மாவதி, திருச்சியில் இருக்கிறேன். எனக்கு கை கால் வலி, சுகரு, முடிய மூட்டு வலி, ஒரு வேலையும் செய்ய முடியாத மாடு கன்று வச்சுருந்தேன், ஒன்றும் பண்ண முடியல. அவன் உடம்பு வெயிட் போட்டுக்குச்சு. அதுக்கு பிற்பாடு எங்கள் மாப்பிள்ளை கிட்ட சொன்னேன். அவர் வந்து டாக்டர் சீன் அந்த மருந்து வாங்கி கொடுத்தாரு. அது சாப்பிட்ட பிற்பாடு எனக்கு ரொம்ப ஆரோக்கியமாக நல்லா இருக்குது. கோழி, ஆடு, மாடு எல்லாம் வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். நல்லா இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது. அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் சொன்னேன், இந்த மாதிரி வாங்கி சாப்பிடுங்க, நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னேன். அவங்களும் வாங்கி சாப்பிட்டு எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நல்லா இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது. கை கால் வலி அதெல்லாம் இப்படி கஷ்டப்பட்டு இருந்தீங்கன்னா இந்த டாக்டர் சின் மருந்து வாங்கி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். டாக்டர் சின் மருந்துக்கு ரொம்ப நன்றி.
டாக்டர் ஸ்லிம் பவுடர் உங்கள் இல்லம் தேடி வர இந்த டோல் ஃப்ரீ நம்பருக்கு உடனே மிஸ் கால் கொடுங்க. Double eight double zero nine double zero four nine four. இது doctor slim fat to fit.
Hi hello, நான் கீர்த்தி. நான் ஐடி ஃபைனல் இயர் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்தது. பார்த்தீங்கன்னா depression, stressless, next hair fall problems, இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் நிறைய இருந்துச்சு எனக்கு. குறிப்பாக சொல்ல போனோன்னா என்னால் ஸ்டடீஸில் சரியாக கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல. படிக்கணும்னு உட்காரணும் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா என்னால் ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணிட்டு உடனே தூங்கிடுறது, அந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ்லாம் நிறைய இருந்துச்சு எனக்கு. ப்ளஸ் இது இல்லாமல் எனக்கான இந்த செல்ஃப் க்ரூமிங்ன்றதே எனக்கான அந்த கான்ஃபிடென்ட்டே போயிடுச்சு. பிரச்சனைகளுக்கான ஒரே தீர்வாக யூஸ் பண்ண ப்ராடக்ட் தான் டாக்டர் ஸ்லிம். குறிப்பாக சொல்லணும்னா எனக்கு ஹேர் ஃபால் ப்ராப்ளம்ஸ் நிறைய இருந்துச்சு. அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாமே இப்போ எனக்கு ரொம்ப கிளியராக இருக்குது. இப்போ அந்த ப்ராப்ளம்ஸே இல்லை எனக்கு. ஃபர்ஸ்ட் இருந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் எதுவுமே இப்போ எனக்கு இல்லை. அது எல்லாத்துக்குமே ஒரே தீர்வுன்னு பார்த்தீங்கன்னா இந்த டாக்டர் ஸ்லிம். முன்னாடிலாம் என்னோட ஸ்டடீஸில் சரியாக என்னால் கான்சன்ட்ரேஷன் பண்ணவே முடியாது. பட் இப்போ என்னால் ஸ்டடீஸில் ரொம்ப நேரம் டைம் எடுத்து படிக்க முடியுதுன்னா அதுக்கு ஒரே தீர்வு பார்த்தீங்கன்னா டாக்டர் ஸ்லிம் மட்டும்தான். டாக்டர் ஸ்லிம் எடுக்க எடுக்க இப்போ நான் ரொம்ப எனர்ஜியாகவும் ஆக்டிவாகவும் ஃபீல் பண்ணுறேன். இது சின்னவங்கலேருந்து பெரியவங்கலேருந்து யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். No chemicals, no side effects, no preservatives. Doctor Slim. நீங்களும் என்ன மாதிரி ஹெல்த்தியாக, ஆக்டிவாக, ஹேர் ஃபால் இல்லாமல் இருக்கணும்னு நினச்சிட்டிங்கன்னா டாக்டர் ஸ்லிம்மை யூஸ் பண்ணி பாருங்க. இந்த ப்ராடக்ட் உங்கள் வீடு தேடி வரணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க.
டாக்டர் ஸ்லிம் பவுடர் உங்கள் இல்லம் தேடி வர இந்த டோல் ஃப்ரீ நம்பருக்கு உடனே மிஸ் கால் கொடுங்க. Double eight double zero nine double zero four nine four. இது doctor slim fat to fit.
வணக்கம், நான் உங்கள் இலக்கியா, வில்லேஜ் ஃபார்மாவோட மேனேஜிங் டைரக்டர். நான் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ரிசர்ச்சாக பண்ணியிருக்கிறாங்க. ஒன் பில்லியன் பீப்புள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒபிசிட்டியால் வந்து பாதிச்சிருக்கிறாங்க. அறுநூத்தம்பது மில்லியன் வந்து அடல்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒபிசிட்டியாலையும் முப்பத்தி ஒம்பது மில்லியன் வந்து குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒபிசிட்டியால் பாதிச்சிருக்காங்க. நம்ம வெயிட் குறைக்கணும். இது வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம ஃபாஸ்ட்டாக எல்லாரும் ஓடிட்டு இருக்கிறோம். அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு மெடிசன்ஸ் வந்து தயாரிச்சிருக்கிறோம். டாக்டர் ஸ்லிம் அப்படிங்கிற ஒரு மெடிசன்ஸுங்க. நம்ம எந்த ஒரு ஒர்க் அவுட்டும் ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டயட்டுமே வந்து நம்ம ஃபாலோ பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. மேடம் கேட்கலாம், நீங்க சைடு எஃபெக்ட் வருமா கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா கிடையாதுங்க. இது வந்து முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா இயற்கையான முறையில தயாரிச்ச ஒரு மருந்து தானுங்க. டுவெண்ட்டி ஃபைவ் ஏஜ்ல இருந்து தேர்ட்டி ஃபைவ் ஏஜுக்குள்ள இருக்க பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வெயிட் வந்து கெயின் ஆயிடுறாங்க. மகப்பேருக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உடல் பருமன் ஆகிறது, தைராய்டு ப்ராப்ளம் இருக்கலாம். பெண்களுக்கு உடல் பருமன் இருக்கிறதுனால முழுமையான இயற்கையான முறையில ஒரு தீர்வா வந்து இந்த நம்ம டாக்டர் ஸ்லிம் வந்து இருக்குங்க. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா உணவு பழக்கங்கள்லாம் வந்து ஒரு காரணமாக இருக்குது. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் உணவு வந்து நம்ம வந்து கரெக்டான டைமுக்கு கரெக்டான முறையில் சாப்பிட்றோமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. கீரைகள், காய்கள், பழங்கள் இதெல்லாம் வந்து எடுத்துக்கிறோமானா கண்டிப்பாக வந்து எடுத்துக்கிறதே கிடையாதுங்க. இப்போ வந்து நம்மளுக்கு இளம் வயதில் வந்து தெரியாது. ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு மூட்டு வலி, கை கால் வலி இந்த பிரச்சனைகள்லாம் வருதுங்க. மெயினான விஷயம் வந்து மலச்சிக்கல்ங்க. நம்ம உடம்புல வந்து முழுமையாக வந்து மலம் வெளியேறுதா அப்படின்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாதுங்க. தேவையில்லாத கழிவுகள்லாம் நம்ம உடம்புலயே தங்கிடுது. நம்ம உடல்ல இருக்கிற பல பிரச்சனைகளை வந்து தீர்க்கணும் அப்படின்னா நம்ம டாக்டர் ஸ்லிம் வந்து எடுத்துக்கலாங்க. வேற மெடிசன்ஸ் எடுத்துட்டு இருக்கோம், இதை நாங்கள் எடுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எடுக்கலாங்க. இது வந்து இயற்கையான முறையில் தயாரிச்சதுனால உங்களுக்கு வந்து எந்த ஒரு பக்க விளைவுகளோ எதுவுமே நடக்காதுங்க. நீங்கள் எந்த மெடிசன்ஸ் சுகருக்கோ இல்லை ப்ரெஷருக்கோ எதுக்கு எடுத்துக்கிட்டீங்கனாலும் இது கூட வந்து நீங்கள் எடுத்துக்கலாங்க. காலப்போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சுகருக்கோ மற்றபடி வந்து பிபிக்கோ கொலஸ்ட்ராலுக்கோ சாப்பிட்ற மாத்திரை எல்லாமே படிப்படியாக நீங்கள் வந்து விட்டுருவீங்க. அதனால் வந்து இது கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கலாம். இதனால் வந்து உங்களுக்கு எந்த ஒரு பக்க விளைவுகளும் ஏற்படாதுங்க. நம்மளோட டாக்டர் ஸ்லிம் எடுக்கிறதுனால எந்த ஒரு டயட்டுமே ஃபாலோ பண்ணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. உங்களோட உணவு முறையில் நீங்கள் சில மாற்றங்கள் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றோம் அப்படின்னம்னா எயிட் ஓ கிளாக் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அது எந்த உணவாக வேணாலும் இருக்கலாம். அதாவது வந்து வீட்டில் சமைச்சதாக இருக்கணுங்க. எந்த உணவு வேணாலும் இருக்கலாம். அதே மாதிரி மதியம் லஞ்ச் ஒரு மணிங்க, ஒரு மணிக்கு கண்டிப்பாக வந்து எடுத்துக்கோங்க. அது வந்து சரிவிகித உணவாக இருக்கணும். அதே மாதிரி டின்னர் வந்து ரொம்ப மஸ்ட்டுங்க. ஒரு ஏழு மணிக்கு முன்னாடி நீங்கள் டின்னரை முடிச்சிடுங்க. முடிச்சுட்டு ஒரு நைன் ஓ கிளாக் பக்கமாக நம்ம டாக்டர் ஸ்லிம் பவுடர் குடிச்சிட்டு ஒரு டென் ஓ கிளாக் வந்து கண்டிப்பாக நீங்கள் பெட்டுக்கு போயிடணும், தூங்க போயிடணும். கண்டிப்பாக ஒன் மந்தில் நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. இதை வாங்கி யூஸ் பண்ண நம்மளோட பயனாளர்களே வந்து பார்த்திங்கன்னா இதை நிறைய வந்து இதை பற்றி சொல்லியிருக்காங்க. மூணு கிலோ நாலு கிலோ வெயிட் குறைஞ்சவங்களாம் இருக்காங்கங்க. வெறும் ஏழே நாட்களில் உடல் பருமன் குறையணும்னு நினைக்கிறீங்களா? வாங்கி யூஸ் பண்ணுங்க நம்ம டாக்டர் ஸ்லிம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை உடலில் உள்ள அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு நம்ம டாக்டர் ஸ்லிம்.
இது நூறு சதவிகித மூலிகை பொடி என்பதால் எந்த பக்க விளைவுகளும் இல்லை, எந்த நிபந்தனைகளும் இல்லை. டாக்டர் ஸ்லிம் பவுடரை பயன்படுத்தும் முறை ரொம்பவே சிம்பிள். இரவு தூங்குவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன் ஒரு டீஸ்பூன் பொடியை சுடுதண்ணீரில் கலந்து மிதமான சூட்டில் குடிக்க வேண்டும். மத்திய மாநில அரசுகளால் ஐஎஸ்ஓ தரச்சான்றிதழ் பெற்ற டாக்டர் ஸ்லிம் பவுடர் உங்கள் இல்லம் தேடி வர இந்த டோல் ஃப்ரீ நம்பருக்கு உடனே மிஸ் கால் கொடுங்க. Double eight double zero nine double zero four nine four. இது doctor slim fat to fit.